அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு 3 வகையான மூச்சு பயிற்சியை தான் இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மனிதனுடைய நுரையீரலில் 6000 சுவாச அறைகள் இருக்குதுங்க. அந்த 6000 சுவாச அறைகளுமே உடற்பயிற்சிகள் செய்யும் பொழுதும் யோகாசனம் மற்றும் மூச்சு பயிற்சிகளை செய்யும் பொழுதும் முழுமையாக அது திறக்கப்படுதுங்க. மற்றபடி உடற்பயிற்சி செய்யாதவர்களுக்கும் யோகாசனங்கள் செய்யாதவர்களுக்கும் அந்த நுரையீரலில் 6000 சுவாச அறைகளுமே சில அறைகள் மட்டுமே திறந்து மற்றபடி மற்ற அறைகளுக்கு அந்த காற்றோட்டங்கள் போகிறது வர்றதுங்கிறது இல்லாமல் தான் இருக்குங்க. இதனால் நாம் உடம்பு ஒரு நாள் முழுவதும் சக்தியோட்டத்தோடு நம்ம இருக்கிறது குறையுதுங்க. உடம்பு சீக்கிரமாக சோர்வடையும், மூளையும் நமக்கு சீக்கிரமாக சோர்வடைஞ்சிருங்க. அப்போது இந்த மூச்சு பயிற்சியை நம்ம செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் முழுவதும் நீங்கள் சக்தியோடு இருக்கிறதுக்கு இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு பெரிய அளவில் அது உதவியாக இருக்குது. மூளைக்கு நிறைய ஆக்சிஜன் போய் வருது. அதனால் உங்களுக்கு மூளையும் சோர்வு இல்லாமல் புத்துணர்ச்சியோடு இருக்கிறதையும் நீங்கள் நல்லா உணர முடியும். பாருங்க, இந்த மூச்சு பயிற்சியை நாம் முத்திரைகளோடு பயன்படுத்தி தான் செய்யணுங்க. பாருங்க, முதல் மூச்சு பயிற்சிக்கு சின் முத்திரையை பயன்படுத்தணுங்க. ஆள்காட்டி விரல், பெருவிரல் முனைப்பகுதியை லேசாக முட்டுற மாதிரி வச்சுங்க. மற்ற 3 விரல்களை இப்படி சேர்த்து நீட்டிக்கணும். இது சின் முத்திரை, இப்படி கால் மேலே இப்படி வச்சுக்கணும். ரெண்டாவது மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது இந்த சின் முத்திரையில நம்ம அந்த 3 விரலை சேர்த்து நீட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதையே நல்லா டைட்டாக அப்படி மடித்து மற்றபடி ஆள்காட்டி விரலும் பெருவிரலும் அப்படியே இருக்கணுங்க. சின் முத்திரையில் எப்படி வச்சுருந்தீங்க அதே மாதிரி இப்படி கால் மேலே வச்சுட்டு நம்ம இரண்டாவது மூச்சு பயிற்சிக்கு இந்த சின்மயா முத்திரையை பயன்படுத்துகிறோம். அடுத்தது மூன்றாவது மூச்சு பயிற்சிக்கு ஆதி முத்திரை, அதாவது பெருவிரலை இப்படி நாம் மொதல் மடித்து 4 விரல்களை அதுக்கு மேலே மடித்து மூச்சு பயிற்சிக்கு இந்த முத்திரையை பயன்படுத்தி செய்யுங்க. ஆமாங்க, சின் முத்திரையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கீழ்மார்பு சுவாசத்தை தூண்டும். சின்மயா முத்திரையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நடுமார்பு சுவாசத்தை தூண்டும். ஆதி முத்திரையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா மேல் மார்பு சுவாசத்தை தூண்டும். ஆமாங்க, இந்த 3 முத்திரைகளும் ஒரு நுரையீரலுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் தூண்டுவதற்கான ஒரு சிறந்த முத்திரைங்க. இந்த மூச்சு பயிற்சியை நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, இந்த முத்திரையை நம்ம பயன்படுத்தினதுக்கு பிறகு நாம் முதல் மூச்சு பயிற்சி ஆங்கிற சவுண்டை எப்படி உச்சரிக்கணும், நல்லா மூச்சு இழுக்கணுங்க மூக்கு வழியா. எவ்வளோ முடியுதோ நீளமாக ஆ அப்படி நீளமாக சொல்லணுங்க சின் முத்திரையை பயன்படுத்தி. இது 7 முறை பண்ணணுங்க. அதன் பிறகு முத்திரைகளை நாம் மாற்றி மூச்சை நல்லா மூக்கு வழியாக இழுக்கிறோம். எவ்வளோ முடியுதோ நீளமாக நம்மளுடைய கவனத்தை மார்பில் வச்சுட்டு ஊ அப்படிங்கிற எழுத்தை நம்ம உச்சரிக்கிறோம். அதன் பிறகு நம்ம ஆதி முத்திரையை நம்ம மாற்றி வச்சுட்டு கண்கள் மூடிய நிலையிலேயே நம்ம மூச்சை நல்லா ஆழமாக இழுக்கிறோம். எவ்வளோ முடியுதோ நீளமாக அப்படிங்கிற இந்த இம்கார ஒலியை எழுப்புறோம். பாருங்க, ஆ சொல்லும்போது நுரையீரலுடைய கீழ்ப்பகுதியும், ஊ சொல்லும்போது நுரையீரலுடைய நடுப்பகுதியும், ம் சொல்லும்போது நுரையீரலுடைய மேல் பகுதியும், இன்னும் குறிப்பாக தலைபாகத்துக்கெல்லாம் ஒரு வகையான அதிர்வுகள் ஏற்பட்டு மூளையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களையும் முழுமையாக தூண்டுங்க இந்த சவுண்டுங்க. இந்த சவுண்டுக்கு பேர் பிரணவ ஒலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரபஞ்சத்தினுடைய சவுண்டுங்க. இந்த சவுண்டை நாம் அனுதினமும் உச்சரித்து நாம் பயிற்சி செய்கிறோம் அப்படின்னம்னா நம்மளுடைய நுரையீரலுக்கு அதிகமான ஆக்சிஜன் கிடைக்குது, உடல் புத்துணர்ச்சியோடு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பயிற்சியை நீங்கள் அனுதினமும் பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய மூச்சினுடைய எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்குங்க. பாருங்க, நிமிடத்திற்கு 70லேருந்து 72 மூச்சு இழுத்து விடக்கூடிய ஒரு நாய் எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய ஆயுள் காலம் வெறும் 15 வயது தாங்க. ஆமாங்க. அதே மாதிரி நிமிடத்திற்கு 3லேருந்து 5 மூச்சு இழுத்து விடக்கூடிய ஒரு ஆமை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய ஆயுள் காலம் 300லேருந்து 500 வருடங்க. அதே போல் நிமிடத்திற்கு ஒரு மூச்சு இழுத்து விடக்கூடிய ராஜநாகம் அதனுடைய ஆயுள் காலம் 700லேருந்து 900 வருடங்க. பாருங்க, ஒவ்வொரு உயிரினமும் அதனுடைய ஆயுள் காலம் எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய மூச்சினுடைய எண்ணிக்கையை வச்சுதாங்க. அப்போது மனிதனான இந்த உயிரினம் மூச்சினுடைய எண்ணிக்கையை நம்ம குறைக்க குறைக்க, அதாவது நிமிடத்திற்கு நம்ம சராசரியாக உடற்பயிற்சிகள் செய்யாமல் மூச்சு பயிற்சிகள் செய்யாமல் சில இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சராசரியான அவருடைய மூச்சினுடைய எண்ணிக்கை இன்னைக்கு 16 தாண்டிருச்சுங்க. ஆமாங்க, சில பேருக்கு 18 20லாம் இருக்குங்க ஒரு நிமிடத்திற்கு. அவங்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆனால் இதே பயிற்சியை நீங்கள் ஒரு 21 நாள் நீங்கள் செஞ்சு வாங்க. அதன் பிறகு உங்களுடைய மூச்சினுடைய அளவு குறையுதா என்னங்கிறத நீங்களே உணர்ந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான பயிற்சிங்க. மூச்சினுடைய எண்ணிக்கை நிமிடத்திற்கு குறைய குறைய உங்களுடைய கோபம் குறையுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு எப்பயுமே அந்த புத்தி கூர்மை அதிகமாகும். எந்த ஒரு செயல்லையுமே நிதானம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். எதையுமே நீங்கள் சுமூகமாக ஒரு அமைதியான மனநிலையோட புத்தி கூர்மையோடு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுடைய அனுபவத்திலே நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம். ஒரு 21 நாள் செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இதனுடைய அனுபவங்களை நீங்கள் நல்லா உணர ஆரம்பிப்பீங்க. இப்போ இந்த பயிற்சியை நான் ஒரு முறை செஞ்சு காட்டுறேங்க. நீங்கள் அனுதினமும் ஒரு பயிற்சியை 7 முறை அப்படிங்கிற விதத்தில் 3 பயிற்சியை 21 முறை நீங்கள் பயிற்சி செய்யணுங்க. பாருங்கள், இப்படி கை இப்படி சின்முத்திரை, முதல் மூச்சு பயிற்சிக்கு நாம் இப்படி சின்முத்திரை பயன்படுத்தி நல்லா நேரம் நிமிர்ந்து கண்கள் மூடிய நிலையில் ஆழ்ந்த சுவாசம். ஆ.
இப்படி தொடர்ச்சியாக 7 முறை இந்த பயிற்சியை செய்யணுங்க. அதன் பிறகு இரண்டாவது மூச்சு பயிற்சிக்கு சின்மயா முத்திரையை இப்படி மாற்றி வச்சுக்கிறோம். கண்கள் மூடிய நிலையில் நல்லா மூச்சை இழுக்கிறோம். இந்த பயிற்சியும் அதே போல் 7 முறை நாம் பண்ணிக்கணும். அதன் தொடர்ச்சியாக கைகளை ஆதிமுத்திரை மாற்றி இப்படி வச்சுக்கிறோம். அதே போல் நல்லா நேரம் வந்து உட்காந்து உதடு சேர்த்தி வச்ச நிலையில் மூச்சை நம்ம மூக்கு வழியாக ஆழமாக இழுக்கிறோம். இப்படி இந்த பயிற்சியும் நாம 7 முறை செய்யணுங்க. வரிசையாக ஆங்கிற சவுண்டு சின்முத்திரையை பயன்படுத்தி 7 முறை முடிச்சிடணுங்க. கண்கள் மூடிய நிலையில அடுத்து நாம சின்மயா முத்திரையை பயன்படுத்தி ஊங்கிற சவுண்டை 7 முறை தொடர்ச்சியாக முடிச்சிடணுங்க. அதன் தொடர்ச்சியாகவே ஆதி முத்திரைகளை மாற்றி கண்கள் மூடிய நிலையில உதட சேர்த்தி வச்சு 7 முறை இங்கார ஒளியை எழுப்புறோம். இப்படி இந்த 3 மூச்சு பயிற்சியும் தொடர்ச்சியாக செஞ்சதற்கு பிறகு நாம் கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு வரலாங்க. இப்படி இந்த பயிற்சியை நீங்கள் அனுதினமும் தொடர்ச்சியாக செஞ்சு வந்தீங்கன்னா இந்த பயிற்சியினுடைய பலன்களை நீங்கள் முழுமையாக உணர முடியும். நன்றி, வணக்கம்.